Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நம்மை விசேஷ விதமாக படைச்சு வச்சிருக்கிறாருங்க. ஆண்டவர் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு தெரியுங்களா? ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஆதியாகமம் எழுதுகிற புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் அந்த கடைசி ஒரு மூணு லைன் சொல்லுது, பூமியின் மேல் தங்களில் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவுது என்றார் அப்படின்னு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கொய்யா மரத்திலிருந்தோ அல்லது ஒரு மாம்பா ஒரு மாம்பழத்துடைய கொட்டையிலிருந்தோ அல்லது ஒரு பழத்துடைய விதையிலிருந்து எந்த பழத்துலேருந்து ஒரு விதையை எடுக்கிறோமோ அந்த பழம்தான் அந்த விதையிலேருந்து வரும். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. அப்போது தங்களில் தனக்குள்ள என்ன பழத்துடைய விதை இருக்கோ அது அது கொடுக்க போகுது. ஒரு கொய்யா மரத்துல இருந்தால் கொய்யா பழம், ஒரு மாதுளம் பழத்துல இருந்தால் மாதுளம் பழம், அது போல். அப்போது தங்களில் தங்களின்படி என்ன அது ஆண்டவர் சொல்ற ஜாதி ஜாதியின்படியே தங்களில் தங்கள் அப்படின்ட்டு. ஆனால் மனுஷனை உருவாக்கும் போது மட்டும் பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, இருபத்தி ஆறாவது வசனத்தை சொல்றாரு, பின்பு தேவன் நமது சாயலின்படியும் நமது ரூபத்தின்படியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கொய்யா பழத்திலிருந்து அதோட விதை எடுத்து நம்ம நடப்படும் போது அதுலேருந்து வர கனி எப்படி இருக்கும்? கொய்யா பழத்தோட டேஸ்ட்டு தான் இருக்கும். அதே போல தான் தேவன் மனுஷனை படைக்கும் போது மட்டும் தன்னுடைய வெரைட்டி, தன்னுடைய கேரக்டர், தன்னுடைய சாயல், தன்னுடைய ரூபம், தன்னுடைய வல்லமை, தன்னுடைய எல்லாவற்றிலும் மனுஷனை தன்னுடைய ரூபத்தின்படியே ஆண்டவர் வந்து படைச்சு வச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய அன்பு பாருங்க. உலகத்துல எந்த மிருகத்துக்கும் இன்னைக்கு வந்து மனுஷன் வந்து குரங்குலேருந்து வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா பைபிள் நம்மளுக்கு அப்படி சொல்லி கொடுக்கல பாருங்க. மனுஷனை கர்த்தர் விசேஷ விதமா படைச்சிருக்கிறார். ஏன்னா அவனை வந்து படைக்கும் போதே தன்னுடைய இனத்தின்படி, தன்னுடைய கேரக்டரின்படி, அது இன்னும் டீப்பாக சொல்ல போனாக்கா அவரை போலவே அவரை போலவே கர்த்தர் நம்மளை படைச்சு வச்சிருக்காரு. கேரக்டரில், கிரிகளில் தேவனுடைய மகிமை என்ன ஒன்று, அதை ஆதாம் வந்து கீழ்ப்படியாமல் இழந்துட்டான். அதை மறுபடியும் மீட்டு கொடுக்கறதுக்காகவே இயேசு கிறிஸ்து வந்து இரண்டாம் ஆதாமாக அதை அந்த மகிமையை மறுபடியும் மீட்டு கொடுத்து நம்மளை உன்னதங்கள் அவரோட கூட இன்னைக்கு உட்கார வச்சிருக்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் நம்மளை மு நம்ம படைச்ச நோக்கம் என்ன? நம்ம அவரை போல இருக்கணும், அவருடைய சாயல்படி இருக்கணும். அப்போ நம்ம எவ்வளோ ஸ்பெஷலானவங்க, ஆண்டவர் நம்மள எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு. ஆனால் நாம என்ன பண்ணுறோம்? நம்மளை நாமே ரொம்ப தாழ்த்திக்கிறோம். ஆ ஒரு மனுஷன் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர் வகையான ஒரு மிருகம் அப்படின்னு உலகத்தில் சொல்லிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு, குரங்குலேருந்து வந்தான் அப்படின்ட்டு. ஆனால் பைபிள் அப்படி சொல்லலை. குரங்குலேருந்து வந்தான்னாக்கா நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் பைபிள் நம்மளுக்கு வந்து இல்லைப்பா, கடவுள் தன்னை போலவே உன்னை படைச்சிருக்கிறாருன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு எனக்கு யாருமே இல்லை. அப்போ ஒன்னே ஒன்று சொல்கிறேன், தேவனுக்கு இருக்கிற அந்த மகிமையை அவர் எப்படி இருந்தாரோ அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை கர்த்தர் நம்ம கையில் கொடுத்துருக்கிறார். மத்தேயு இருபத்தெட்டுக்கு சொல்கிறாரு, அதிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்க, நீங்களும் நானும் யாருடைய சாயலின்படி இருக்கிறோம்? எந்த வெரைட்டி? நாம தேவனுடைய சாயல், தேவனுடைய சந்ததியிலிருந்து நம்ம வந்திருக்கிறோம். அது ஒரு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்மளை எந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை அன்பு அதிகமாக அன்பு கூறுகிறார் மட்டும் பாருங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். God bless you.